பா, போர் அடிக்குதுப்பா. போனும் பார்க்க வேணான்ற, மின்னல் இடி இடிக்கும் டிவியும் பார்க்க வேணான்ற, போர் அடிக்குதுப்பா.
உங்களுக்கு போர் அடிக்கூடாது, அவ்வளவுதானே?
ம்.
என் கூட வா. உங்கள்கிட்ட பழைய நோட் இருக்கா?
ம்.
வேஸ்ட் எழுதி ஃபுல்லா வேஸ்டா இருக்கும்ல, அந்த நோட் இருக்கா?
ம்.
ரஃப் நோட்டு பழையசு, அதை எடுத்து வாங்க. வா போலாம்.
பாப்பா பாப்பா.
தூக்கு தூக்கு.
வா, வா, வா.
ஓடி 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 ஓடி. அடி. வெளியே வா. அப்படி போங்க, போ போலாமா? இரு, அப்படியே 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 போலாமா? கொஞ்சம் வா, போ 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 போ. பட்டு இந்தா உனக்கு நான் சின்ன சேர்ந்துறவா. இந்தாம்மா கையில வச்சுக்கோ. பட்டு உனக்கு சின்ன சேர்ந்துறா அப்பா. இப்படி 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 ஏன்னாமா? இரு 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 போட்டு பக்கம் கூட போய் விடு. கப்பல் விடு, கப்பல் விடு, கப்பல் கீழே விடு. எப்படி விடுங்க, இப்படி விடுங்க. ஏ டாடா சொல்லு, டாடா சொல்லு, டாடா சொல்லு, டாடா. உங்க வீட்டாண்டே மழை பெய்யுதா? கரண்ட் இல்லையா? கவலையே வேணாம். ஃப்ரீயா இருக்கிற ஒரு ரஃப் நோட்டு, வேஸ்டா இருக்கிற ஒரு ரஃப் நோட்டு, ஒரே ஒரு பேஜ். பசங்களை கூட்டின்னு அழகா வெளியே வந்துருங்க. அழகா வீட்டுக்கிட்டே நின்று இதெல்லாம் நைன்டிஸ் கிட்ட நாங்க அனுபவிச்சிருக்கோம். இந்தா எப்படி கொடை அப்படியே விடு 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 விடு, கீழே உட்காந்து விடு. ஏ டாடா சொல்லு, டாடா. போது போ. எதிர்ப்பு நடுவுல விடு, நடுவுல விடாத, அப்படி போவா. பாப்பா தான், பாப்பாவோட கப்பல் தான் ஃபர்ஸ்ட்ல போகுது. நாங்க நைன்டிஸ் கிட்ட இதெல்லாம் அனுபவிச்சிருப்பீங்க, யாரோட கப்பல் ஃபர்ஸ்ட்ல போகுதுன்னு. நீங்க இந்த மாதிரி குழந்தையா இருக்கும்போது பேப்பர்ல கப்பல் செஞ்சு விட்டுருக்கீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க. பாய்.